ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ்சி நடத்தும் டெல்லி போலீஸ் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக வந்து 7500 வேக்கண்ட்டுக்கு மேலே வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி A to Z information வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்ளிகேஷன் வந்து 22/9/2025 ஸ்டார்ட் ஆகி 21/10 முடியுது. 7565 வேகன்சி மொத்தமாக கொடுத்துருக்காங்க. மெயில் ஃபீமேல் ரெண்டு பேருமே அட்டன் பண்ணிக்கலாம். அவங்கவுங்க யூஆருக்கு எவ்வளோ, இடபிள்யூஎஸ்க்கு எவ்வளோ, ஓபிசிக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. என்சிசி சர்டிஃபிகேட் வச்சுருந்தா போனஸ் மார்க் கொடுக்குறாங்க. என்சிசி ஏ சர்டிஃபிகேட்டுக்கு 2%, பி சர்டிஃபிகேட்டுக்கு 3%, சிக்கு 5% கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து எக்ஸாம் சென்டர் வந்துட்டு நமக்கு சென்னையிலே இருக்குது. சென்னை, மதுரை, சேலம் எல்லா இடத்துலையும் இருக்குது. நம்ம வந்து சவுத் ரிலீஜனில் வருவோம். சென்னை, கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, மதுரை எல்லா இடத்துலையுமே எக்ஸாம் சென்டர் இருக்குது. யார் யார் இல்லைங்க, தூத்துக்குடி எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆனால் உங்களுக்கு வந்துட்டு போஸ்டிங் வந்து டெல்லியில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டாக தான் எக்ஸாம் நடக்கும். எவ்வளோ மார்க்குன்னு 90 நிமிஷம் எவ்வளோ மார்க்குன்னு பாருங்கள். ஜென்ரல் நாலேஜ் தான், கரண்ட் அஃபேர்ஸ் அதுக்கு தான் அதிக வெயிட்டேஜ். அப்புறம் ரீசனிங் 25 கேட்குறாங்க. அப்புறம் ஆட்டிடியூட் வந்துட்டு ஆட்டிடியூட் 15 கேட்குறாங்க. இது ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏஜ் வைஸ் பிரிச்சிருக்காங்க. மேல் ஃபீமேல் ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. செஸ்ட்டு வந்து 81லேருந்து 85 எக்ஸ்பெண்ட் பண்ணணும். 5 சென்டிமீட்டர் எக்ஸ்பெண்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஹைட் வந்து 170 மீட்ரு கொடுத்துருக்காங்க. அப்புறம் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்துட்டு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க 5 centimetre. Long jump, high jump ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. மெயில் ஃபீமேலுக்கு தனித்தனியாக ஏஜ் வைஸ் தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபீமேலுக்கு ஹைட் வந்து 157, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு வந்துட்டு 2 சென்டிமீட்ரு வந்துட்டு கம்மியாக 150 இருந்தால் 155 இருந்தால் போதும். மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்துட்டு ஆர்மியில் இருக்கிற மாதிரி தான் செக் பண்ணுவாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. இது ஏ டுடே சேனல்.